கோவை மாவட்டம் வடக்கலூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதி kariyakanur. இந்த ஊரில் அரசு ஆரம்ப பள்ளி அருகில் சாக்கடை நீர் தேங்கியுள்ளது. இங்குள்ள கோயிலின் அருகில் புதர் மண்டி இருக்கிறது. இதனால் பூச்சிகள், பாம்புகள் தங்குமிடமாக உள்ளது. கொசுக்களால் நோய் பரவும் அபாயமும் உள்ளது. அது மட்டுமல்லாமல் இங்குள்ள சாலைகள் மிகவும் மோசமான நிலையில் பழுதடைந்துள்ளன. அருகில் உள்ள ஊர்களுக்கு செல்ல இந்த சாலையை பள்ளி வாகனங்கள், கனரக வாகனங்கள் என பலர் பயன்படுத்தி வருகிறார்கள். நெப்போலியன் துணிக்கடை முதல் கல்யாண சுந்தரம் வீடு வரை 7 லட்சம் ரூபாய் மதிப்பில் போடப்பட்டுள்ள சிமெண்ட் சாலையும் தரமற்றதாகவும் ஜல்லிக்கற்கள் பெயர்ந்து தெரியும் வகையிலும் சேதமடைந்துள்ளது. கோவையிலிருந்து சத்தி வழியாக மைசூர் செல்ல இந்த சாலை ஷார்ட்கட்டாக உள்ளதால் அதிகமான வாகனங்கள் இந்த வழியாக செல்கின்றன. இதனால் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. இந்த சாலையில் தடுப்பு அல்லது வேகத்தடை அமைத்து தர வேண்டும். புதிய தார் சாலை அமைத்தல், பழுதான கான்கிரீட் சாலை சரி செய்தல், கழிவுநீர் வடிகால் வசதி ஏற்படுத்தி தருதல் போன்ற கோரிக்கைகள் எழுந்துள்ளது.
எங்கள் ஊர் வந்து கரியாக்கவுண்டூருங்க, வடக்கலூர் பஞ்சாயத்து. இப்போ கரியாக்கனூருக்கு வர road வந்துங்க ரொம்பவுமே குண்டும் குழியுமா இருக்குது. அப்புறம் மறுபடி வந்து பார்த்தீங்கன்னா மெயினில் 4 ரோடுன்னு சொல்லும்போதுங்க, ஓதிமலை road, அதில் வந்துங்க வண்டி வாகனம் வந்து ரொம்ப அதிவேகத்தில் போகுது. road வந்து ரொம்ப குறுகலுங்க. அதனால் வந்துங்க எந்த சமயத்தில் வேணாலும் எந்த விபத்து வேணாலும் நடக்கலாங்க. அதனால் வந்து இது கொஞ்சம் வேகத்தடை கொஞ்சம் அமைச்சு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா டாரஸ் லாரிங்க, அப்புறம் மறுபடி டிப்பர், அப்புறம் இந்த காருகளாக வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவிலேருந்து வர காருகளாக வந்து பார்த்திங்கன்னா 120 வருதுங்க அந்த ரோட்டில். ஏன்னா ஒரே ஸ்ட்ரெயிட் ரோட்டுங்க அது. அதனால் வந்து ரொம்ப அதிவேகமாக வருதுங்க. எந்த இடத்துல அவங்களுக்கு, ஏன்னா வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு வந்துங்க எந்த இடத்துல கட்டுருக்குன்னு தெரியாதுங்க, நம்மளுக்கு தெரியும் லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு. அதனால் வந்துங்க நான் அந்த வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு வந்துங்க அந்த ஸ்பீடு பிரேக் போட்டுங்க, அந்த ஸ்பீடு பிரேக் இருக்குதுங்க அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு டிவைடர் பலகை ஒன்று வச்சுங்க, அந்த இடத்துக்கு வந்து அவங்க ஸ்லோவாக வர மாதிரி கேட்டுக்கணுங்க. இந்த road வந்துங்க அதாவது சத்தி road, மேட்டுப்பாளையம் டு சத்தி இருக்குல்லங்க, அந்த ரோட்லேருந்து கட்டார் ரோடுங்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்தில் வண்டி வந்து இந்த ரோட்டில் வந்து குயிக்காக போயிடலாங்க. இதில் வந்து கிலோமீட்டர் கம்மிங்கிறதுனால இந்த ரோட்டில் அதிகமாக வண்டிகள் வருதுங்க, ரொம்ப அதிவேகமாக வருதுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலையில் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க, இந்த காலேஜ் போகிறவங்க, இவங்க எல்லாம் வந்து நிறையா பேர் போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு வண்டி வந்து ரொம்ப அதிவேகத்தில் வந்துச்சுனாங்க எந்த விபத்து வேணாலும் ஏற்படலாம். அதனால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் வேகத்தடை ஒவ்வொரு இடத்துலையும், அதாவது ஒரு முக்கியமான இடத்துலலாம் ஒரு வேகத்தடை போட்டு அதுக்குண்டான வேகத்தடை இருக்குது அப்படிங்கிற ஒரு பலகையை போட்டு கொடுத்தா அவங்க கொஞ்சம் வேகம் கம்மியாயிக்குங்க சார்.
நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கலூர் பஞ்சாயத்தில் அன்னூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் ஓதிமலை ரோட்டில் kariyakanur இருக்குதுங்க. ஆக்சுவலாக இந்த ரோட்டில் வந்து வண்டி வாகனமெல்லாம் நிறைய போகுதுங்க. கனரக வாகனமெல்லாம் ரொம்ப போயிட்டுருக்குங்க. தொழிற்சாலையெல்லாம் இருக்குது, மில் ஃபேக்டரிகள்லாம் இருக்குங்க. இப்போ வந்து ஆயில் வண்டி எல்லாமே போயிட்டு இருக்குதுங்க. ஆனால் road பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே டேஞ்சராக இருக்குது. மழை தண்ணி எல்லாம் வந்து தேங்கும் போது குழந்தைங்க போகிறதுக்கு வர்றதுக்கெல்லாம் பயங்கர டிஸ்டர்பாக இருக்குதுங்க. எங்கள் ஊர் சார்பாக வந்து நாங்கள் வேண்டிக்கிறது என்னென்னா, தயவு செஞ்சு இந்த ரோடை சரி பண்ணி தர சொல்லி கேட்டுக்கிறேங்க.
குழந்தைங்க நிறையா ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகள்லாம் நிறையா வந்துட்டுருக்காங்க, போகிறாங்க. பெரியவங்க வயசானவங்கெல்லாம் ரோடை கடக்கிறாங்க. ஆனால் அப்படி அப்பேற்பட்ட இது அப்படி இருக்கிற போது லாரி வந்து பயங்கர ஸ்பீடாக போகுது. யாராவது விபத்தாயிருமோன்ட்டு எங்களுக்கே பயமாக இருக்குது. விசேஷ டைமுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான போக்குவரத்து ரொம்பவுமே கடுமையாக இருக்குது.
இந்த road வந்து உங்களுக்கு அன்னூர்லேருந்து ஒரு பண்ணாரி வரையிலான பிரதான சாலை. இது சத்தி ரோடை தவிர இது லாரி போக்குவரத்துக்கு ஒரு கட் ரோட்டு. பண்ணாரி வரை நேரம் மைசூர் வரையில் போகக்கூடிய ஒரு நெடுஞ்சாலைங்க இது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய போக்குவரத்து இருக்குது. காலையில் நேரம் பார்த்தீங்கன்னா school குழந்தைங்க, வேலைக்கு போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க, இந்த பஸ் போக்குவரத்து, இப்படி எக்கச்சக்கமான போக்குவரத்து இந்த நெரிசலான இடம் இது. இதுக்கு வந்து எங்களுக்கு என்னென்னா இந்த விபத்து நடக்கிற அளவுக்கு இங்கே மிகப்பெரிய வேகமாக போகிறாங்க. பயமாக இருக்குது. குழந்தைகளை வந்து இங்கே பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறக்கோ ரோடை கிராஸ் பண்ணுறக்கே பயமாக இருக்குது. இது சம்மந்தமாக நான் வந்து நிறைய முறை மனு கொடுத்துட்டோம். ஒரு யூனியனில் போய் சொல்லியிருக்கிறோம், ஹைவேஸில் போய் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தில் சொல்லியிருக்கிறோம், நான் முதல்வன் மக்கள் முதல்வன் முகாம்லையும் கூட நம்ம மனு கொடுத்துருக்குறோங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கப்படலை. இது வந்து ரொம்ப பயமாக இருக்குது எங்களுக்கு. இந்த பகுதி வந்து மிகப்பெரிய போக்குவரத்து நிறைஞ்ச பகுதி. இதுக்கு ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு வந்து ஒரு வேகத்தடை அமைச்சு இந்த விபத்து நடக்காத அளவுக்கு போக்குவரத்தை சீரமைச்சு பண்ணி கொடுக்குற அளவுக்கு பண்ணி தரணும் அப்படின்னு நாங்கள் அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். இந்த பகுதி சார்பு மக்கள் சார்பாக ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம்.
kariyakanur ஒரு கிராமத்தில் ஒரு road போட்டிருந்தாங்க ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. 1.5 வருஷம் சம்திங் இருக்கும் அந்த road போட்டிருக்காங்க. இப்போ road ஃபுல்லாக damage ஆயிடுச்சு. பட் இங்கே எந்த ஒரு பெரிய வாகனங்கள், கனரக வாகனங்கள் எதுவுமே போகிறதில்ல. பட் இந்த road சீர் செய்ய சொல்லி நாங்கள் நிறைய டைம் கேட்டுட்டோம். பட் எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் அவங்க சைட்லேருந்து எதுவும் வரல.
இந்த ரோடுங்க போட்டு ஒரு 1.25 வருஷம் 1.5 வருஷம் ஆச்சுங்க. பூரா கல்லெல்லாம் பேர்ந்து நல்லா நடக்க முடிய மாட்டேங்குதுங்க. குழந்தைங்களும் நிறையா இருக்கிறாங்க. இது வந்து எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். நாங்கள் வந்து இது கேட்குறோங்க, ரெடி பண்ணி கொடுக்க சொல்லி.
இந்த road பார்த்தீங்கன்னா 200 மீட்டர் சம்திங் போட்டுருக்குறாங்க. ஆனால் போட்டு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் road போட்டுருக்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய 1.25 வருஷம் ஆச்சு. பார்த்தீங்கன்னா பூரா குழி குண்டுமாக ஜல்லியெல்லாம் நிறைய வண்டியில் போகும்போது சர்க்கியூட்டு ஏற்கனவே விழுந்துருக்குறேங்க. அதனால் இதை சீரமைச்சர சொல்லி நாங்கள் நிறையா டைமு பஞ்சாயத்தில் சொல்லிங்க, எந்த வித நடவடிக்கை எடுக்கலைங்க. கிராம சபை கூட்டத்துலேயும் நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம், அங்கேயும் எந்த வித ரெஸ்பான்ஸும் இல்லைங்க. அதனால தான் இந்த உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. அதனால் நீங்கள் எப்படியாவது இந்த road சீர் பண்ணி தர சொல்லுங்க கேட்டுக்கிறேங்க.
இது தொடர்பாக வடக்கலூர் ஊராட்சி செயல் அலுவலர் கூறியதாவது: கழிவுநீர் தேங்காமல் செல்ல பாலம் அமைத்து வடிகால் வசதி ஏற்படுத்த வேண்டும். சாலை வசதி அமைக்க ஆய்வு செய்யப்பட்டு எஸ்டிமேட் போடப்பட்டு வட்டார வளர்ச்சித்துறை அலுவலர் அனுமதியுடன் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.